வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சம்பூரிலும் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்கள், அகழ்வுக்கான நீதிமன்ற அனுமதியை பெற நடவடிக்கை. இனப்படுகொலை விசாரணையை உள்ளக பொறிமுறையாக மாற்றும் சதி, தமிழரசு கட்சியும் துணை போவதாக சாடும் கஜேந்திரகுமார். கொலைகளுக்கான கோப்புகளை வைத்து பயனில்லை, செயலில் காட்டுமாறு அனுர அரசை வலியுறுத்தும் சபா குகதாஸ். திருவள்ளூர் சிறுமி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட சம்பவம், குற்றவாளி விரைவில் கைது செய்யப்படுவார் என ஆட்சியர் தகவல். பசிபிக் கடற்பரப்பில் பதிவான பாரிய நிலநடுக்கம், மீளப் பெறப்பட்ட சுனாமி எச்சரிக்கை.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். சம்பூர் படுகொலை இடம்பெற்ற பகுதியில் கடற்கரையை அண்மித்து கன்னிவெடி அகழ்வின் பொழுது மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து கன்னிவெடி அகழும் பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
மூதூர் சம்பூர் கடற்கரையோர பகுதியில் கடந்த வியாழக்கிழமை 17ஆம் தேதி நிலக்கீழ் கன்னிவெடி அகழும் பணி ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த கன்னிவெடி அகற்றும் பணிகளை மேற்கொள்ளும் எம்இஜி என்ற நிறுவனம் சம்பூர் சிறுவர் பூங்காவை அண்மித்துள்ள கடற்கரையோர பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக தமக்குரிய தளபாடம் மற்றும் பொருட்களுடன் முகாமிட்டுள்ளது. இந்த நிறுவனத்தின் இன்றைய அகழ்வு நடவடிக்கையின் போது மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து நீதிமன்ற கட்டளையை பெறுவதற்காக கன்னிவெடி அகற்றும் பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. சம்பூர் படுகொலை நினைவாக அமைக்கப்பட்ட தூபியை அண்மித்த பகுதியில் அகழ்வு பணி மேற்கொண்ட போதே மனித எலும்பு பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு சர்வதேச பொறிமுறையை தவிர்த்து ஐநாவின் ஆதரவுடனேயே உள்ளக விசாரணைகளை முன்னெடுப்பதற்கான சதி நடவடிக்கைகள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மேற்கொள்வதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான தமிழ் தேசிய பேரவை குற்றஞ்சாட்டியுள்ளது. துரதிர்ஷ்டவசமாக இந்த நடவடிக்கைக்கு இலங்கை தமிழரசு கட்சியும் துணை போயுள்ளதாக தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறிப்பிட்டுள்ளார்.
செம்மணி தொடர்பான கடிதம் ஒரு உள்ளக விசாரணைக்கு வழிவகுத்து சர்வதேச அரங்கிலே இருந்து தமிழ் இனப்படுகொலைக்கான பொறுப்பு கூறல் முற்றுமுழுதாக எடுத்துவிடலாம் என்ற ஒரு நிலை, அதுக்குரிய தளத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அபாயம் இருக்கின்றதை விளங்கி கொண்டுதான் உண்மையிலே நாங்கள் ஒரு புது நிலப்பாட்டுக்கு வர வேணும் என்று, அவர்களை முன்வாங்கி வர வேணும் என்றுதான் நாங்கள் இந்த முயற்சியை மேற்கொண்டோம். துரதிருஷ்டவசமாக அவர்கள் வராமல் இருக்கிறது ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் இனப்படுகொலைக்கான ஒரு சர்வதேச குற்றவியல் நீதியை கேட்கிறவர்களுக்கும் ஒரு கடும் சவாலாகத்தான் இருக்கும்.
நீங்கள் புதிய கடிதம் அனுப்ப போகணும்னு சொல்றீங்களா? சேர்ந்து அது வந்து அடுத்த கூட்டத்தொடருக்கு கால அவகாசம் காணாமல் இருக்கும். அந்த கடிதம் அனுப்பக்கூடிய
எந்த
எல்லாரும் வந்து புதிய கடிதம் தான் அனுப்பணும்னு சொல்றேன். இது ஒரு கூட்டத்தொடருக்கு
அது அநேகமா வந்து இந்த கிழமைக்குள்ள வந்து முடிவு போதிய அளவு காலம் இருக்கு.
வடகிழக்கில் முன்னாள் முதலமைச்சர் வரலட்சுமி பெருமாள் வந்து பல்வேறு கட்சிகளை சந்தித்து இந்த 13ஆம் திருத்தம் தொடர்பாக சந்தித்துவாங்க. உங்களுக்கும் அப்படி ஏதாவது சந்திப்புக்கு அழைப்பு வந்திருக்கா இல்லையா? அந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது.
உங்களுடைய பங்காளியான சுரேஷ் பிரேமச்சந்திரனையும் சந்திச்சிருக்கேன்.
அவர் சந்திக்கிறது வந்து நீங்கள் அவர்கிட்ட தான் நீங்கள்
பங்காளி கட்சி தலைவர் உங்களுக்கு தெரியும்.
பங்காளியா கூட்டம் இருக்கிறீர்கள்.
நாங்கள் ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கிறோம். அந்த ஒப்பந்தத்துக்கு நேர்மையாக அனைவரும் பயணிப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இன்றைக்கு கிளர்ச்சியா வந்து பல பிரச்சனைகள் தமிழ் மக்களுக்கு இருக்கு. தமிழ் மக்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குன்றது ஒன்று. அதுல நீங்க என்ன தமிழ் மக்களுக்கு இப்ப என்ன கிடைக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? பல பிரச்சனைகள் இருக்கு. என்ன எதிர்பார்க்குறீங்க? என்ன இப்ப இந்த அமைப்புகள் நீங்கள் உருவாக்குன இந்த கூட்டுகள் எல்லாம் சேர்ந்து என்ன கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, எங்களை பொறுத்தவரை வந்து தமிழ் மக்களுக்கு இருப்பு விஷயம் சார்ந்த ரெண்டு விடயங்கள் இருக்கு. இருப்பு விஷயங்கள் சார்ந்த அதுதான் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து வந்து நாங்கள் சொல்லிக் கொள்ளுவேன். எத்தனையோ பிரச்சனை இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இருப்பு சார்ந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கு. முதலாவது வந்து நாங்கள் ஒரு தேசமாக இருக்கக்கூடிய இருப்பு இன்றைக்கு ஒரு கேள்விக்கு உட்படுத்துகின்றது. அது அரசாங்கம் இன்றைக்கு தீவிரமாக அதை முன்னுக்கு கொண்டு போற இடத்துல துரதிர்ஷ்டவசமாக வந்து தமிழ் தேசிய மக்களுடைய வாக்கை பெற்று தமிழ் தேசிய அரசியலை விரும்பி தமிழ் தேசிய அரசியலை பேசி வாக்கை பெற்று ஆணையை பெற்றவர்களும் அதுக்கு உடந்தையாக வந்து அரசாங்கத்துடைய நிகழ்ச்சிகளுக்கு உடந்தையாக போகக்கூடிய ஆபத்து இருக்கின்றது. அதை நாங்கள் எப்படி தவிர்த்துக்குவோம்.
Sri Lanka வின் கடந்த கால ஆட்சியாளர்களின் கொலைகள் தொடர்பில் பேசி காலத்தை கடத்தாது அதற்கான நீதியை வழங்குவதை செயலில் காட்டுமாறு அமைச்சர் bimal ரத்நாயக்கவை வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் வலியுறுத்தியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் கைகூலிகளை விட பிரதான சூத்திரதாரிகளை அரசாங்கத்தால் ஏன் இதுவரை கைது செய்ய முடியவில்லை எனவும் sri Lanka அமைச்சர் bimal ரத்நாயக்கவிடம் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கொலைகளையும் ஊழல்களையும் கோப்புகளாக அடுக்கி வைத்து ஆட்சிக்கு வந்தால் உடன் நடவடிக்கை எடுப்போம் என கூறியே தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றியதாக சபா குகதாஸ் குறிப்பிட்டுள்ளார். எனினும் ஆட்சிக்கு வந்து பல மாதங்கள் கடந்துள்ள நிலையில் தொடர்ந்தும் கொலைகள் தொடர்பில் பேசுவதை விட செயலில் காண்பிப்பதையே மக்கள் எதிர்பார்க்கின்றனர் என அவர் கூறியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலேயே அனுர அரசு அதிகமாக பேசுகின்றது எனவும் இறுதிப் போரில் நடந்த படுகொலைகளுக்கும் ஆதாரங்கள் வெளிவந்துள்ள நிலையில் அதனை பேசுவதற்கு அனுர தலைமையிலான அரசாங்கம் மறுப்பதாக முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் குற்றம் சாட்டியுள்ளார். முள்ளிவாய்க்கால் இறுதிப் போரில் வெள்ளைக் கொடியுடன் சரணடைந்த நூற்றுக்கணக்கான மக்களையும் போராளிகளையும் சுட்டு படுகொலை செய்வதற்கு உத்தரவிட்டதாக வெளிப்படையான ஆதாரங்கள் இருக்கும் நிலையில் அவர்களை அரசாங்கத்தினால் கைது செய்ய முடியுமா எனவும் bimal ரத்நாயக்கவிடம் சபா குகதாஸ் வினவியுள்ளார். இறுதிப் போரில் சரணடைந்த பாலகனான பாலச்சந்திரன் ராணுவ காவலரன் ஒன்றில் வைத்து தப்பியோடிய கைதியைப் போன்று நெஞ்சில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதாகவும் அந்த கொலைக்கான சூத்திரதாரிகளை சட்டத்தின் முன் நிறுத்த முடியுமா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். ஊடகவியலாளர் இசைப்பிரியா படுகொலை செய்யப்படும் ஆதாரம் அடங்கிய காட்சி மனித சமுதாயமே வெட்கி தலைகுனியும் அளவுக்கு பாரிய மன உளைச்சலை பார்ப்பவர்களுக்கு ஏற்படுத்தியதாகவும் சபா குகதாஸ் கூறியுள்ளார். இந்த காணொலி ஆதாரத்தில் வெளிப்படையாக குற்றவாளிகள் தெரிகின்றனர் என கூறியுள்ள அவர், பல நூறு ஆதாரங்கள் இருக்கும் நிலையில் முடிந்தால் இந்த படுகொலைகளுக்கான சூத்திரதாரிகளை சட்டத்தின் முன் நிறுத்துங்கள் எனவும் தெரிவித்தார்.
இலங்கையில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு கற்பிக்கும் அனைத்து ஆசிரியர்களும் பட்டதாரிகளாக இருக்க வேண்டும் என sri Lanka பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் தென்மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு தெளிவுபடுத்துவதற்கான நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஆசிரியராக நியமிக்கப்படுபவர்கள் கட்டாயமாக ஆசிரியர் பயிற்சி பெற வேண்டும் எனவும் sri Lanka வின் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். மேலும் முன்மொழியப்பட்ட சீர்திருத்தங்களுக்கு ஏற்ப கல்வி நிர்வாகத்தில் தேவையான மாற்றங்களை செயற்படுத்த ஒரு கல்வி பேரவையை நிறுவுவதற்கு தாம் முன்மொழிந்துள்ளதாகவும் பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோதமாக பொருத்தப்பட்ட வாகனத்தை வைத்திருந்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானவின் புதல்வர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மத்துகம நீதவான் முன் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவரை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
சட்டவிரோதமாக பொருத்தப்பட்ட வாகனத்தை வைத்திருந்த குற்றச்சாட்டில் நேற்று சனிக்கிழமை மத்துக்கம பகுதியில் வைத்து பாணாதுறை வலான குற்றவியல் தடுப்பு பிரிவினரால் ஜகத் விதானவின் புதல்வர் கைது செய்யப்பட்டார். சட்டவிரோதமாக வாகனத்தை பொருத்தியதாக அல்லது இறக்குமதி செய்ததாக முன்னெடுக்கப்படும் விசாரணைகளை தொடர்ந்து சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட அவரிடம் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
மத்திய மலைநாட்டின் மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் ஒரு வான்கதவை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேல் கொத்மலையின் நீரைந்த பகுதிகளில் கனமழை பெய்து வரும் நிலையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் வான்கதவொன்றை இன்று அதிகாலை முதல் துறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. தொடர்ந்து பலத்த மழை பெய்தால் நீர்த்தேக்கத்தின் மீதமுள்ள வான்கதவுகள் தானாகவே திறக்கும் என்பதால் நீர்த்தேக்க அணையின் கீழ்ப்பகுதியில் உள்ள கொத்மலை ஓயாவின் இருபுறமும் வசிப்பவர்கள் விழிப்புடன் இருக்குமாறு அந்த பிரிவு அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் அந்த பகுதிகளில் பெய்து வரும் பலத்த மழையால் செயின்ட் கிளேயர் மற்றும் டெவோன் நீர்வீழ்ச்சிகளின் நீரின் அளவும் அதிகரித்துள்ளது.
Sri Lanka ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோவை கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பில் திருகோணமலை மற்றும் கிழக்கு மாகாணத்தில் பாதுகாப்பு பணிகளுக்காக இராணுவத்தின் ஈடுபாடு மற்றும் பொதுமக்களுடன் இணைந்து பணியாற்றுவதற்கான நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. திருகோணமலையில் உள்ள ஆளுநர் அலுவலகத்தில் இடம்பெற்ற இந்த சந்திப்பில் கிழக்கு மாகாண இராணுவ கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் ஜனக பல்லே கும்புர மற்றும் 22வது படைப்பிரிவின் கட்டளை தளபதி ஜெனரல் லலித் பெரேரா ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
So how are you, sir? This is my first visit after I assumed duty as commander of the Chief.
Okay.
Per se, but 2-3 districts also included in that. Our boundaries are different, like
Yeah.
1 or 2 years earlier to.
Yeah, yes. Thank you.
Thanks a lot. Thank you. Thank you very much, sir. Thank you for the time, and we'll meet up later, sir. Give my regards to Shanthini also.
Definitely, I will.
தமிழ்நாட்டின் திருவள்ளூரில் 8 வயது சிறுமி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட சம்பவத்தில் குற்றமிழைத்த நபர் விரைவில் கைது செய்யப்படுவார் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். பெரியபாளையத்தில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ள ஆட்சியர் பாதிக்கப்பட்டுள்ள சிறுமிக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார்.
தமிழ்நாட்டில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவியை தொடர்ந்து திருவள்ளூரில் 8 வயது சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் பேசுபொருளாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக தமிழ்நாட்டு காவல்துறை துரித நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் இது தொடர்பான அறிக்கை வெளியிடப்படும் எனவும் மாவட்ட ஆட்சியர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் முதல்வர் மு.க. ஸ்டாலினின் வழிகாட்டுதலின் பேரில் சிறுமிக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்த சிறுமி பாலியல் வன்கொடுமைக்குள்ளான வழக்கில் சந்தேகத்தின் பேரில் வட மாநிலங்களைச் சேர்ந்த இருவர் ஆந்திர மாநிலத்தின் நெல்லூரில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக அவர்களிடம் கும்மிடிப்பூண்டி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வரும் அதேவேளை விசாரணை முடியும் வரை கைது செய்யப்பட்டவர்களின் அடையாளம் மற்றும் குற்றத்தின் விவரங்கள் குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியிடப்படவில்லை. குற்றவாளிகளை கண்டறியும் வகையில் கும்மிடிப்பூண்டி காவல்துறையினர் 8 தனிப்படைகளை அமைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் குற்றவாளியின் புதிய நிழற்படம் ஒன்று காவல்துறையால் வெளியிடப்பட்டுள்ளமை விசாரணைக்கு உதவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பாக அதிமுக தேசிய மகளிர் ஆணைக்குழுவுக்கு கடிதம் எழுதி உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்தியுள்ளது.
ரஷ்யாவின் கம்சட்கா தீபகற்பத்தில் பலம் வாய்ந்த 5 நிலநடுக்கங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்த நிலநடுக்கங்களை அடுத்து சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் பின்னர் அந்த எச்சரிக்கைகள் மீளப் பெறப்பட்டுள்ளன.
கம்கட்சா தீபகற்பத்தின் பெட்ரோபாவ்லோவ்ஸ்க் நகருக்கு கிழக்காக 7.4 ரிக்டர் அளவில் பாரிய நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்திற்கு முன்னரும் பின்னரும் கணிசமான ரிக்டர் அளவை கொண்ட நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளன. இந்த நிலநடுக்கங்களை அடுத்து பாரிய அழிவு பேரலை ஏற்படும் என அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. எனினும் இந்த ஆபத்து நீங்கிவிட்டதாக இறுதியாக அந்த மையம் அறிவித்துள்ளது. மிகப்பெரிய நிலநடுக்கத்தை அடுத்து ரஷ்யாவின் அவசர கால அமைச்சும் ஆழிப்பேரலை எச்சரிக்கையை விடுத்திருந்தது. கடலோர குடியிருப்புகளில் வசிப்பவர்கள் அங்கிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட சேதங்கள் மற்றும் உயிரிழப்புகள் தொடர்பான விவரங்கள் உடனடியாக தெரியவரவில்லை. இதற்கு முன்னர் கடந்த 1952ஆம் ஆண்டு கம்கட்சாவில் 9 ரிக்டர் அளவில் பாரிய நிலநடுக்கம் பதிவாகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சம்பூரிலும் கண்டுபிடிக்கப்பட்ட மனித எச்சங்கள், அகழ்வுக்கான நீதிமன்ற அனுமதியை பெற நடவடிக்கை. இனப்படுகொலை விசாரணையை உள்ளக பொறிமுறையாக மாற்றும் சதி, தமிழரசு கட்சியும் துணை போவதாக சாடும் கஜேந்திரகுமார். கொலைகளுக்கான கோப்புகளை வைத்து பயனில்லை, செயலில் காட்டுமாறு அனுர அரசை வலியுறுத்தும் சபா குகதாஸ். திருவள்ளூர் சிறுமி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட சம்பவம், குற்றவாளி விரைவில் கைது செய்யப்படுவார் என ஆட்சியர் தகவல். பசிபிக் கடற்பரப்பில் பதிவான பாரிய நிலநடுக்கம், மீளப் பெறப்பட்ட சுனாமி எச்சரிக்கை.
இத்துடன் IBC தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.